Hi hello, நான் உங்கள் பிரியா. போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன் நாங்கள் வந்து கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிருக்கோம் அப்படின்ட்டு. நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ ஆல்ரெடி என்னோடய சேனல்லையே வந்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோ இந்த வீடியோ தான் இருக்குது. பழனிக்கு போய் போயிட்டு அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டாலாம் ஒன்றும் சொல்லலை, நான் வந்து போயிருக்கோம், அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கேன். ஸோ நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து நைட் ஆயிடுச்சு. அங்கேருந்து நாங்கள் வந்து எட்டரைக்கு தான் கிளம்பணும். வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு நைட்டு. ஸோ அவங்களும் வந்து மொ காலையில் நேரத்தில் இருந்தே வண்டி ஓட்டுறதுனால கொஞ்சம் டயர்டாகிட்டாங்க. அப்புறம் நின்று நின்று தான் வந் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அதனால் வந்து ஃபேமிலியாக போய் சூப்பராக சாமி கும்பிட்டு வந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, அவங்களோட சேனலே இருக்குது. என்ன டைமில் வந்து சிறப்பாக பூஜை நடக்கும் எல்லாமே வந்து அவங்க ஒரு யூடியூப் சேனலே வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து டீட்டெயில்டாக அதில் போடுறாங்க, என்னென்ன பூஜையெல்லாம் நடக்கும், அப்போ வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த சேனல் நேம் பார்த்தீங்கன்னா சத்குரு டிவி. ஸோ பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து போயிருக்கோம், ஃபேமிலியாக போயிருக்கோம். ஆல்ரெடி வந்து குலதெய்வ கோயில்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் பாருங்கள். அங்கே போயிட்டு தான் நாங்கள் வந்து ரிட்டர்ன் வர்றப்போ அந்த கோ கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ எந்த இதுவுமே வந்து மனசார நம்ம வந்து வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு நம்ம முயற்சியும் செய்யணும். அப்போ தான் நம்ம நினைக்கிற விஷயம் வந்து நல்லபடியாக நடக்கும். வந்து நல்லபடியாக ஃபேமிலியாக போய் சாமி கும்பிட்டாச்சு. ஸோ இது வந்து இன்ட்ரொடக்ஷனுக்காக நான் சொல்கிறேன், என்ன எதுக்காக இந்த வீடியோன்னு உங்களுக்கு தெரியணும்ல. ஸோ அதுக்காக வந்துட்டு நான் பேசி பேசுகிறேன், ஸ்டார்டிங்லேயே பேசிடுறேன். பேசி உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோஸ் வரும். என்ன மாதிரி வீடியோஸ்னால், சும்மா நான் வந்து ட்ராவல் வீடியோவே போட்டுட்ருக்கேன்ல. ஸோ இன்னும் வந்து நான் கொஞ்சம் குக்கிங் வீடியோவும் போடலான்ட்டு இருக்கேன். ஸோ என்னோடய சேனல் வந்து நைன்டி நைன் பேர் வந்து ஜென்ஸ் தான் பார்க்குறீங்க. ஸோ கேர்ள் லேடிஸ் வந்து வந்து கொஞ்சம் சிக்ஸ்டி செவன்ட்டி பேர் பா பர்சன்டேஜ் சொல்கிறேன், அவங்க பார்க்குறீங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்க்குறவங்களுக்காக என்னோடய சேனலில் அடுத்தடுத்து குக்கிங் வீடியோஸும் வரும். ஸோ பாருங்கள், நான் பெரிய செஃப்லாம் கிடையாது, ஓரளவுக்கு எனக்கு சமைக்க தெரியும். ஸோ ஓரளவுக்கு வந்து நான் சமைப்பேன். அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக வந்து நான் இன்னும் அடுத்தடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து சேனல் பாருங்கள், ஃபுல்லாக வீடியோஸ் பார்த்துட்டு நல்லா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். So enjoy.
கோயிலில் இருக்கேனா?
போய் சின்ன வண்டு வா.
தீப்பெட்டி அங்க இருந்து வாங்கிட்டு வராங்க.
ரெண்டு தீப்பெட்டி வேலையை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டியாப்பா? எங்க அங்க பாரு.
பெரிய விளக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுல
அப்பா
கவர் வச்சுக்குதா?
இந்த ஒரு நிமிஷம் ஊதிவா. அப்ப ஒரே இடத்துல பிடிச்சிருக்க கூடாது, அப்படி சுத்தி சுத்தி வரணும். கையில வந்து போகணும்.
இங்க என்ன எடுத்துட்டு வாடா. வாங்கம்மா. இதுல இருக்குடா இதுல.
தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
இதெல்லாம் அன்னதானத்துக்கு கொடுக்கறது ஏப்பா இந்த சிற்பம்லாம்? ம்? இதெல்லாம் நீங்கள் சாயந்தரம் எடுத்துட்டீங்களா? ஸோ இப்போ வந்து நாங்கள் சிறப்பாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.